Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி moondram pirai tharisanam parigaram அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூன்றாம் பிறையை பார்த்துவிட்டால் இருக்கும் இடத்திற்கே அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். தங்க நகை சேர லட்ச லட்சமாக பணம் கொட்டுவதற்கு மூன்றாம் பிறை நாளன்று ஒரு கிளாஸ் தண்ணீரில் இந்த பொருட்களை போட்டு நீங்கள் வந்து உங்கள் மொட்டை மாடியிலேயோ பால்கனிலேயோ வச்சாலே போதும். அந்த ஒரு இரவும் வந்து அது வந்து இருக்க வேண்டும். இந்த மாதிரி செஞ்சால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் தங்கம் வந்து அதிகமாக சேரத் தொடங்கும். அதே போல் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணம் வந்து உங்களை தேடி லட்ச லட்சமாக கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த மூன்றாம் பிறை அப்படின்றது மிக மிக அதிசக்தி வாய்ந்த அந்த தரிசனம். அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தன்று இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு நம்ம சொன்னதெல்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த moondram pirai tharisanam எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை மாலை அந்த ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த moondram pirai tharisanam வந்து வரும். moondram pirai tharisanam வந்து எப்பொழுதுமே வானில் வந்து இருக்காது. ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் தான் இருக்கும். அதுவும் இந்த நேரத்தில் குறிப்பாக ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் எப்போது வேண்டுமானாலும் வரும். நம்ம வந்து moondram pirai tharisanam பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் சரி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. இதை நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் பொன்னும் பொருளும் சேரும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணீர், சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கிறோங்க. பச்சரிசி, அது சந்திர பகவானுக்கு உரிய தானியம் பச்சரிசி, அதை எடுத்திருக்கோம். இரண்டு ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, இந்த மாதிரி தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருள் சின்னதாக இருந்தால் திருவாணி கூட இருந்தால் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் கையில் போட்டிருக்க மோதிரத்தை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு ரூபாய் நாணயம் அல்லது ஒரு ரூபாய் நாணயம், இது வந்து உங்களுக்கு எத்தனை நாணயம் தேவைப்படுகின்றதோ அத்தனை நாணயங்களை வந்து எடுத்துக்கிறோங்க. அத்தனை காயின்ஸ், ஒரு ரூபாய் எடுத்தாலும் சரி ஐந்து ரூபாய் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான நாணயம்னு ஏன் சொல்கிறேன்னு பின்னாடி பார்க்கலாம். முதல்ல இந்த தண்ணீரில் அந்த பச்சரிசி வந்து கொஞ்சமாக உங்கள் கைகளில் எடுத்து அந்த ஒரு கையில் எவ்வளோ வருதோ ஒரு பிஞ்சு அந்த அளவுக்கு போட்டாலே போதும். அது கூட அந்த இரண்டு ஏலக்காயை போட்டுருங்க. அதுக்கு அடுத்ததாக அந்த பட்டை, அது வந்து பொடியாக இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்களே அதை சும்மா அப்படி கையில் நுணுக்குனாலே இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நுணுக்கி அந்த பட்டை வந்து ஒரு பிஞ்சு அளவு அதையும் வந்து போட்டுருங்க. இது அனைத்து பொருட்களுமே பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருட்கள். அந்த சந்திர பகவானுக்கு உரிய அந்த பச்சரிசி தானியத்தையும் நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போது இந்த காயினையும் அந்த தங்கத்தையும் அதில் வந்து போடணும். ஏன் வந்து உங்களுக்கு தேவையான காயின் வந்து போடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த காயினை எடுத்து நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல ஒரு காயின், உங்கள் பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம், அந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை இடங்களில் நீங்கள் வைக்க தேவைப்படுகின்றதோ அத்தனை காயின்ஸை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கிறீங்க. தொழில் பண்ணுற இடத்துல இதை கொண்டு போய் வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் தொழிலில் வந்து லாபம் அப்படின்றது அதிகரிக்கும். இந்த காயின் வந்து நிச்சயமாக உங்களுக்கு அந்த பணத்தை ஈர்த்து உங்களுக்கு வந்து கொடுக்கும் தொழில் பண்ணுற இடத்துல. அதனால தான் உங்களுக்கு தேவையான காயின்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மூணு வேணால் மூணு வச்சுக்கலாம், ஒன்று போதும் அப்படின்னாலும் ஒன்று வச்சுக்கலாம். அல்லது பர்ஸு ஹேண்ட்பேக்கில் வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான காயின்ஸை அதுக்குள்ளே போட்டுருங்க. தங்கம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதையும் போடலாம், அல்லது நீங்கள் பீரோவில் ஏதாவது சின்னதாக தங்க நகை இருந்தால் கூட அதையும் போடலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா மாடியில், மொட்டை மாடியில், அல்லது உங்களுக்கு நிலவு வந்து எங்கே தெரியுமோ உங்கள் வீட்டிலேருந்து நிலவு பார்த்தா வானம் தெரிகின்ற இடத்துல வந்து நீங்கள் இருந்து செய்யணும். பால்கனியாக இருந்தாலும் சரி, மொட்டை மாடி, வீட்டு வெளியில் வாசல், அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஜன்னலில் நின்று நீங்கள் அந்த வானத்தை பார்த்து மேற்கு பக்கத்தை பார்த்து நீங்கள் வந்து செய்யலாம். இப்போது இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இதை செய்யும் பொழுதே ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு ஒன்பது முறை வந்து நீங்கள் வந்து சொல்லணும். சொல்லி இது எல்லாவற்றையும் போட்டுட்டு இந்த கிளாஸை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பால்கனியில் நீங்கள் வந்து வச்சுருங்க, அல்லது மொட்டை மாடியில் இருந்துச்சுன்னா அங்கே வந்து நீங்கள் அந்த வச்சுருங்க. அப்படி உங்களுக்கு வெளியில் வந்து சேஃப்டி இல்லை, வெளியில் வந்து எங்களுக்கு பால்கனியோ அந்த மாதிரி கதவு இந்த மாதிரிலாம் இல்லை, சேஃப்டி இருக்காது அப்படின்னா, ஏன்னா தங்கம் போடுறவங்கள நான் சொல்லிகிட்ருக்கேன், அந்த மாதிரி இருப்பவர்கள் உள்ளே வந்து ஜன்னல் பக்கமாக வச்சிடலாம். அப்படி வாய்ப்பே இல்லை அப்படின்னா வெளியில் கொஞ்சம் நேரம் அந்த வான் வானம் தெரிகின்ற இடத்துல வீட்டு வாசல்லையோ எங்கேயோ இதை வந்து வச்சு செஞ்சுட்டு வானத்தை பார்த்து மேற்கு முகமாக அந்த நான் சொன்ன மாதிரி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு ஏழு முறை ஒன்பது முறை சொல்லிவிட்டு இதை எடுத்துகிட்டு வந்து கையோடு நீங்கள் பூஜை அறையில் கூட வைக்கலாம். அந்த வாய்ப்பு இல்லாதவர்கள், சேஃப்டி இல்லை அப்படின்னு நினைப்புற நினைக்கிறவங்க மற்றபடி நம்ம பால்கனியோ மொட்டை மாடியிலையோ வைக்கலாம். சேஃப்டி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த நில ஒளியில் இருந்தால் இன்னுமே உங்களுக்கு நல்ல பலனை வந்து இது வந்து கொடுக்கும். இதை செய்யக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா அந்த பத்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இரவு வரைக்கும் செய்யலாம். அந்த இரவு முழுவதும் இது வந்து இருக்கணும், அந்த நில ஒளியில் இருக்கணும். நிலவு இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அந்த மூன்றாம் பிறை நாள் இரவு முழுவதும் இதை வந்து வெளியில் வந்து இருந்தால் ரொம்ப நல்லது. இதை மறுநாள் காலையில் நீங்கள் வந்து இந்த காயின்ஸையும் அந்த தங்கத்தையும் எடுத்து, நீங்கள் தங்கம் வந்து மோதிரம் போட்டிருந்தீங்கன்னா எடுத்து உங்கள் கையில் போட்டுக்கலாம். அல்லது வேறு பொருள்னால் அதை எடுத்து நீங்கள் வந்து நகை வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அதே போல் இந்த காயின்ஸ் எத்தனை போட்டிருக்கீங்களோ அத்தனை காயின்ஸையும் தனித்தனியாக ஒரு வெள்ளை நிற காட்டன் துணி, வெள்ளை நிறம் வந்து சந்திர பகவானுக்கு உரிய நிறம், அதனால் அந்த வெள்ளை நிற காட்டன் துணியில் தனித்தனியாக அந்த காயின்ஸை முடித்து நீங்கள் வந்து பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, தொழில் பண்ணுற இடம் இந்த மாதிரி தனித்தனியாக வைத்து கொள்ளலாம். அல்லது வெள்ளை நிற பேப்பரில் கூட, பிளெயினாக இருக்கிற வெள்ளை நிற பேப்பரில் கூட மடித்து நீங்கள் உங்கள் பர்ஸ்லேயோ பணம் வைக்கிற இடத்துலையோ தொழில் பண்ணுற இடத்துலையோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கிறோங்க. உங்கள் சட்டை பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த நாணயங்களாக மாறிவிடும். இது வந்து பணத்தை உங்களுக்கு கண்டிப்பாக லட்சம் லட்சமாக சேர இது வந்து உதவி செய்யும். நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மூன்றாம் பிறைக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அதனால் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு பொன்னும் பொருளும் உங்கள் வீட்டில் சேர ஆரம்பிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.